வணக்கம். இன்னைக்கு கமெண்ட்டில் குடியை மறக்க மூலிகை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம் சொல்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தால், இன்னொரு பக்கம் இன்னைக்கு உலகமே இன்னைக்கு உலகமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது குடியினால தான். இன்னைக்கு தமிழ்நாடு இயங்குறதுக்கு காரணமே இந்த குடி. இப்பேற்பட்ட குடியை எந்தெந்த வழியில், அதெல்லாம் நம்ம அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போக வேண்டாம். நீங்கள் கேட்டிருக்கீங்க, நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன். குடியை மறக்கிறதுக்கு இந்த குடியை வந்து ஆரம்பத்தில் லைட்டாக தொடுறது என்ன ஆகும், அப்படியே பசை மாதிரி ஒட்டிக்கணும். இதில் ஒரு பெரிய வேடிக்கை என்னென்னா, பட்டகாலிலே படும் கெட்ட குடியே கெடும். இது பழமொழி. ஆனால் அது நம்மளுக்குத்தான் வந்து சேரும். ஏங்க, இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மகாத்மா காந்தி எப்பேர், மகாத்மா காந்தியை தெரியாத உலக நாடுகள் இருக்கா? அப்பேற்பட்டவர் பையனே குடிக்க அடிமையாயிட்டார். உண்மையா பொய்யா? ஸோ அந்த பிறந்த நேரமோ என்னமோ, ஒரு அதாவது ஒரு உயர்வான குடும்பத்தில் உள்ளவர்களுடைய ஒரு கௌரவத்தை குறைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு இறைவன் ஒரு திருவிளையாடல் பண்ணுவார் உனக்கு. அந்த அடிப்படையில் இந்த குடிக்க அடிமையானவங்க தன்னுடைய இயலாமை, அதாவது அவங்களுக்கு ஒரு பய உணர்ச்சி. அவங்க குடிக்க அடிமையாகிறதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னா, எங்கே நம்மளுக்கு வீரம் இல்லாமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு பய உணர்ச்சி, நடுக்கம் வந்த உடனே என்னடா நம்ம உடம்புல கை கால்லாம் ஆடுதே, நான் பாருங்க மனசால வரக்கூடிய நோய், கை கால் ஆடுதே, உடம்புக்கு சரி தெம்பா இருக்கிறதுக்கு ஒரு கட்டிங்க போட்டால் சரியா வரும் அப்படின்னு போட்ட உடனே அது சரியாகுது. அப்போ அவர் மனசுல என்ன பதிஞ்சிருது, நம்ம கை கால் ஆடும்போது அல்லது இந்த குடி ஞாபகம் வரும்போது கட்டிங்க போட்டாத்தான் சரியா வரும் அப்படின்னு அவருடைய பிரெயின்ல பதிஞ்சதுனால நம்ம உடம்பு சரியாயிடுச்சு அப்படின்னு பதிஞ்சதுனால அந்த குடிக்கு அவங்க அடிமையாயிடுறாங்க. இதுல என்ன ஒரு பிரச்சனை, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையில கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டோம்னா ரொம்ப வயிறு முட்டை யாரும் சாப்பிட மாட்டான். கபக் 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 கபக்னு. ஏன் அப்படின்னா வேகமா சாப்பிட சாப்பிட அந்த சுகர், அந்த பசியினுடைய குணத்தை நம்ம வயிறு முட்டை சாப்பிடும் போதுதான் மூளைக்கு தேவையான எனர்ஜி கிடைக்குது. இதே நேரத்தில் மெதுவா அவங்க என்ன சொன்னாங்க, நொறுங்க தின்றால் நூறு வயது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நம்ம அப்படி கேட்கறதில்ல, வேக வேகமா சாப்பிட்றோம். ஸோ வே மெதுவாக அரைச்சி கூழ் மாதிரி அரைச்சி நம்ம சாப்பிட்டா உடனே, அதாவது கொஞ்ச நேரத்தில் நம்ம மூளைக்கு தேவையான எனர்ஜி கிடைச்சிடும். ஒரு போதிய ஒரு தெம்பு கிடைச்சிருச்சு அப்படின்ட்டு வந்துடும். ஆனா அந்த பசி மயக்கத்தை போக்குறதுக்காக வேக வேகமா சாப்பிடும்போது என்ன ஆகும்? வயிறு ரொம்பிடும். ஸோ வயிறு ரொம்ப ஆரம்பிச்சா என்ன ஆகும்? துந்தி விழுகும், கொலஸ்ட்ரால் உருவாகும். இன்னமும் என்னென்ன சொல்லணும்னு சொல்லவே வேண்டாம். இப்போ நான் எதுக்காக இதெல்லாம் சொல்லிட்டு வரேன்னா, ஃபர்ஸ்ட்டு அவங்களுக்கு குடிக்கு எந்த அளவுக்கு ஸ்டேஜ் அடிமையாயிட்டாங்க அப்படிங்கிறத பாருங்க. அவங்களுக்குன்னு சாப்பிட்ற சாப்பாட்டில், அதாவது நம்ம ஒரு சிட்டை எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் ஒரு ஜாமான் வாங்க போகிறோம், ஒரு பலசரக்கு ஜாமானே வாங்க போகிறோம், நம்ம எந்த பொருளை முத முதல்ல ஒரு சிட்டையில் எழுதுவோம் சொல்லுங்க? அதுதாங்க. அதை விட நம்பர் ஒன் மூலிகை இந்த உலகத்தில் என்ன இருக்கு? தெரியாமையா சித்தர்கள் வந்து மஞ்சள் அப்படின்னு முத முதல்ல சிட்டை எழுத வச்சாங்க. இந்த மங்களகரமான பொருள் என்ன செய்யும்னா, நம்ம உடம்புல உள்ள இந்த மாதிரி, அதாவது நெகட்டிவ் எனர்ஜி, அதாவது நம்ம மூளைக்கு தேவையான நெகட்டிவ், நம்மளுக்கு தேவையில்லாத எனர்ஜிகளை வெளியேற்றக்கூடியது, நோய் கிருமிகளை எல்லாத்துக்கும் சகலத்துக்கும் உரியது நம்மளுக்கு சித்தர்கள் கண்டுபிடிச்சது மஞ்சள் அப்படின்ட்டு. அதனாலதான் எல்லாரும் மஞ்சள் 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 மஞ்சள்னு சிட்டையில முதல்ல மஞ்சள் எழுதுறது. நம்ம வீட்டுக்கு வாங்குற பொருள்கள் மஞ்சள். ஆனா இப்ப கடையில விற்கிறது பூரா இது மஞ்சள் அல்ல, விஷம். எல்லாம் பாருங்க, நல்ல விரலி மஞ்சளை கொண்டு போய் வீட்டுல வாங்கி வைங்க, ஒரு ரெண்டு மாசத்துல அதுல உள்ள பூரா ஓட்டை ஓட்டையா போயிடும். இல்ல விரலி மஞ்சளை வாங்கி நம்ம மில்லுல போட்டு அரைச்சி வீட்டுல வைங்க, ஒரு மாசத்துல புழு வச்சிரும், உருண்டை உருண்டையா வந்துடும் அந்த புழுவினுடைய முட்டை. ஆனா கடையில வாங்குற பவுடர் இங்க ரெண்டு வருஷம் ஆனாலும் கெடவே கெடாது. காரணம், அது பூரா கெமிக்கல் கலந்தது. ஸோ நீங்க என்ன செய்ய, இந்த மாதிரி குடிக்கு அடிமையானவங்களுக்கு விரலி மஞ்சளை மிக்ஸி ஃபர்ஸ்ட் நல்லா அம்மியில வச்சு நச்சுக்கிறங்க. இல்லாட்டினா ஒரு கல் இல்லை சுத்தியலை வச்சு நல்லா நச்சுக்கிட்டு அப்புறம் மிக்சியில போட்டு நல்லா நைஸாக மாவு மாதிரி அரைச்சி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிறீங்க. நீங்கள் ஆக்சுவலாக சாப்பிட்ற சாப்பாட்டில் என்னென்ன நீங்கள் சமைக்கிறீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு சமைச்சுக்கிட்டு அவருக்கு ஒரு அரை ஸ்பூன் சாரி ஒரு அரை கிராம் ஒரு அரை கிராம் மத்தியானம் நீங்கள் சாப்பிடும்போது சேர்த்துக்கலாம். எப்போ வேணாலும் நீங்கள் போடலாம். இது என்ன செய்யும்னா குடல்ல உள்ள வைரஸ் நோய்களை பூராத்தையும் நல்லா கவனமாக கேளுங்க, பாயிண்ட்டுக்கு வர்றேன். யாரும் இதுவரை சொல்லாத ஒரு மேட்ரு, குடலில் உள்ள வைரஸ் கிருமிகள் அழிக்கப்படும். அது மட்டுமல்ல, இந்த குடலில் இருந்து இவர் தண்ணி அடிக்கும் போது ஒரு சில வாயுக்கள், கெட்ட வாயுக்கள் உற்பத்தியாகும். அந்த வாயுக்களை வந்து எந்த கம்ப்யூட்டர் அல்ட்ரா ஸ்கேன் கண்டுபிடிக்க முடியாது. இது என்ன செய்யும்? மூளை நரம்புகளை பாதிக்கும். மூளை நரம்புகளுக்கு போய் பாதிக்கும் போது இந்த இது மட்டுமில்ல, மனநிலையே பாதிக்கும். அந்த பய உணர்ச்சி வந்துடும். பய உணர்ச்சி வந்த உடனே என்ன செய்வாங்க? இந்த குடியாது பரவாயில்லைங்க, ஒரு சிலர் கோயில் கோயிலாக சுற்றுவாங்க.
கோயில் கோயிலாக சுற்றுவாங்க, ஏதாவது ஒன்றுக்கு பயந்துக்கிட்டே இருப்பாங்க. பயம் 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 பயம்னு ஒரு கை கழுவிட்டு வீட்டுக்குள்ளே வருவாங்க, மறுபடியும் கையை கழுவாங்க. சாப்பிட உட்காரும்போது மறுபடியும் கையை கழுவாங்க. ஏன் இந்த பய உணர்ச்சி? இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் நம் வயிற்றிலிருந்து உருவாகக்கூடிய ஒரு வகையான வாய்வு. அது மூளை நரம்பை தாக்கும். அப்படி தாக்குறதும் போது இந்த மாதிரி குடிக்க அடிமையானவங்களுக்கு கொஞ்சம் வைப்ரேஷன் அதிகமாகும் போது இது அவங்கள இந்த மாதிரி இப்போ நடுநடுக்கத்துக்கு வந்துடும். மனசில் நினைச்சிட்டாலே நடுக்கம் வந்துடும். லேசாக ஒரு நரம்பு, நல்லா பாருங்க, லேசாக நரம்பு தளர்ச்சி அவங்களுக்கு சோர்வு இருந்துச்சுன்னா இந்த பய உணர்ச்சி இன்னமும் அதிகரிச்சிடும். ஸோ அவங்க என்ன செய்வாங்க, ஃபுல்லாக அடிச்சிடுறது தண்ணியை அடிச்சுட்டு மயங்கிடுறது. மயங்கின உடனே அவங்க தன்னை சுயநல விழுந்துடுறாங்களா, அப்போ நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கிறோங்கிற அவங்களுக்கு ஒரு தைரியம். அந்த மாதிரி வர்றதுனாலதான் இவங்களால குடியை நிறுத்த முடியல. அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, ஃபஸ்ட்டு இந்த இவருக்கு கொஞ்சம் மஞ்சள் தூளை கொஞ்சம் அதிகம், கொஞ்சம் ஒரு அரை கிராம் போட்டு நீங்கள் சாப்பிட சொல்லுங்கள். இப்போ பாலில் சாப்பிடலாம். இப்போ க இல்லையா காலையில் இப்போ அவங்களா நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா அதுலேருந்து விடுபடணும்னு எத்தனையோ பேர் முயற்சி பண்ணுவாங்க, ஆனால் முடியலை. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒரு பொழுதும் ஒழிக்க முடியாது. அந்த அடிப்படையில் அவங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க, இதை நீங்கள் சாப்பிட்டீங்களா குடியிலேருந்து விடுபடலாம்னு சொல்லுங்க. அவங்க கொஞ்சம் தைரியமாக இறங்கி வர்றாங்கன்னு வச்சுங்களேன், சீக்கிரம் விடுதலை ஆயிடுவாங்க. ஸோ அப்போ என்ன செய்றீங்க, பசும்பாலில் காலையில் வாயை குப்பிடிச்சிட்டு பல்லை விளக்கிட்டு ஒரு ப ஒரு நூறு மில்லி பாலில் அரை கிராம் போடுங்க, ரொம்ப போட வேண்டாம். மஞ்சள் காமாலையெல்லாம் வராது, அதெல்லாம் மஞ்சள் காமாலை வந்துருமோன்னு பயப்படாதீங்க, அது சப்ஜெக்ட் வேற. அதை சொல்ல போனா மணிக்கணக்காகும். ச ஒன்றுமே செய்யாது. நல்லா வேற ஒன்றும் வேண்டாம். அந்த கோயிலில் மாரியத்தாக்கு மாரியத்தா காளியம்மன் இதுகளுக்கு சாமி ஆடுறவங்க மஞ்சள் பொடியை அப்படியே பசும்பாலில் கலக்கி அப்படியே குடிப்பாங்க. இங்கே வேறு பாருங்க, ஒன்றுமே செய்யாது. வயிற்றுக்கு உடம்புக்கு ஆரோக்கியம்தான். ஸோ நீங்கள் அரை கிராம் போட்டு இந்த பசும்பாலில் சுட வச்சு ஆறுன பசும்பாலில் குடிக்கிறது தப்பே இல்லை. இது என்ன செய்யும், குடலில் உள்ள உடலில் உள்ள கிருமிகளை பூரா கொல்லும். நம்பர் ஒன் நான் இது ஒரு ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன் மஞ்சளா. அடுத்து நம்பர் டூ, இந்த பாருங்க இது இருக்கேன், நரம்பு தளர்ச்சி சம்பந்தப்பட்டமான இதுவரை உடல் ஆரோக்கியத்துக்கு நான் ஒன்றும் பெரிய இது ஆராய்ச்சியாளர்னு சொல்ல முடியாது. என்னுடைய எங்களுடைய குடும்பத்தில் பரம்பரை பரம்பரையாக ஒவ்வொருத்தருக்கும் எங்கள் ஐயா எங்கள் அப்பா இவங்கெல்லாம் செஞ்சுக்கிட்டு வந்த லேகியம் தைலங்கள் என்னென்ன சேர்த்தா என்னென்ன செய்யும்னு எங்களுக்கு தெரியும்ல. அந்த அடிப்படையில் நாற்பது வருஷமா இந்த லைன்ல இருக்கிறதுனால எவ்வுகளை விட என்ன, அதாவது பதார்த்த குண சிந்தாமணி, நல்லா பாருங்க, பதார்த்த குண சிந்தாமணிங்கிற இந்த மாதிரி புஸ்தகங்கள்ல இருந்து ஒவ்வொரு பொருள் ஒவ்வொரு மூலிகையும் என்னென்ன செய்யும், என்னென்ன செய்யுங்கிறத தெரிஞ்சு அவ்வளவையும் நோட்ஸ் எடுத்து எந்தெந்த மூலிகையில சேர்த்தா உடலுக்கு பலன் தரும், ஆண்மை சக்தியை அதிகரிக்கும், விந்தணுக்களை எந்தெந்த இது உற்பத்தி பண்ணும் அப்படிங்கிறத பூராத்தையும் கண்டுபிடிச்சு சேர்த்து நான் ஒரு மூலிகை பவுடர் வச்சிருக்கேன். அதை நீங்க ஒரு ஒரு அரை கிலோ வாங்கி நீங்க அவங்களுக்கு பயன்படுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நூற்றுக்கு தொண்ணூறு பெர்சன்ட் குணமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு பத்து பெர்சன்ட் என்னன்னா நோட் பண்ணிக்கிறீங்க, சுருள் பாசி நெட்டில் பாருங்க, டபிள்யூ ஹெச் ஓ உலக சுகாதார மையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு உணவு. இது என்ன செய்யும் அப்படின்னா, அதாவது இந்த உலகத்துல நூற்று நூறு கிராம் ஒரு பொருள் இருக்குன்னா அந்த நூறு கிராம்ல எழுபத்தஞ்சு கிராம் புரோட்டீன் உள்ள ஒரே மூலிகை இந்த உலகத்துல சுருள் பாசி ஒண்ணுதான். தமிழ்ல சுருள் பாசி, ஆங்கிலத்துல ஸ்பைருலினா. ஸ்பைருலினான்னு செக் பண்ணுங்க, ஸ்பைருலினா பெனிஃபிட்ஸ், அதுல என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பாருங்க. அதுல வந்து இல்லாத சத்துக்கள் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. விண்வெளியில போற வீரர்கள் ராக்கெட்ல போகும்போது அவங்களால அவுட் சைட் போக முடியாது உணவு சாப்பிட்டா. அதனால அவங்களுக்கு சாப்பிடக்கூடிய ஒரு வகையான மாத்திரை மாதிரி சாப்பிட்டாங்கன்னா, காலையில ரெண்டு மாத்திரை, மத்தியானம் ரெண்டு மாத்திரை, நைட்டு ரெண்டு மாத்திரை சாப்பிட்டாங்கன்னா அவங்க உடம்புக்கு எவ்வளவு சத்துக்கள் தேவையோ அதை கொடுக்கக்கூடியது ஸ்பைருலினா. அந்த ஸ்பைருலினா நான் வந்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய கம்பெனிக்காரர்கள்ட்ட வாங்கி வச்சிருக்கேன். அதை வாங்கி நீங்க அவங்களுக்கு பயன்படுத்துங்க. என்ன இதுல ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை முன்கூட்டியே சொல்லிடுறேன். கொஞ்சம் முட்டை வாடை வரும். அப்ப என்ன செய்யணும், கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் பாலை ஊற்றி ஒரு கிராம உருட்டிக்கிறணும். உருட்டி அண்ணாக்க வாயில போட்டு சாப்பிட்டுட்டா இது உடம்புக்கு அவ்வளவு புத்துணர்ச்சி கொடுக்கும். பிரெயின் அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இவர் ஒரு குவார்டர் அடிச்சா கூட அந்த இது கிடைக்காது. ஆனா இந்த சுருள் பாசி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ள நல்ல புத்துணர்ச்சி கிடைக்கும். அதை தூக்கி எறிஞ்சிருவாங்க. நல்லா அதான் பாருங்க, ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கணும், தெம்பு கிடைக்கணும், நரம்பு தளர்ச்சியா இருக்குங்கிறதுக்காகத்தே குடிக்க அடிமையாகிறாங்க. ஆனா நான் சொல்ற இந்த மூலிகைகளை சாப்பிட்டா எது, மஞ்சள், இந்த பவுடர், சுருள் பாசி. சுருள் பாசி இப்ப மற்றவங்களுக்கு எனக்கு என்ன வித்தியாசம், மற்றவங்க கொடுக்குறதுக்கு எனக்கு என்ன வித்தியாசம்னா, என்னுடையது வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய ரகங்களை நான் வந்து செலக்ட் பண்ணி இந்த கம்பெனியை செலக்ட் பண்ணி நான் வாங்கி வச்சிருக்கேன். அதை நான் உங்களுக்கு மிக மிக குறைஞ்ச ரேட்டில் தர்றேன். அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்திட்டீங்கன்னா இந்த குடியிலிருந்து விடுபடுறதுக்கு ஒரு இறைவன் ஒரு வழிகாட்டுவார்னு வச்சுக்கிறீங்களே. அது மட்டும் இல்லை, கொஞ்சம் அப்பைக்கப்ப இதுல இருந்து விடுபடுறதுக்கு அவரை நாலு பேருக்கு முன்னாடி திட்டாதிய. இதுதான் நம்பர் ஒன் பிரச்சனை. நாலு பேருக்கு முன்னாடி அவரை நீங்க வந்து திட்டும்போது அவர் வீம்புக்குன்னு உங்களை அவமானப்படுத்துறதுக்காக, உங்களை இன்சல்ட் பண்றதுக்காக இவர் அப்படி பண்ணுவார். சரியா? அப்ப அவரையும் நீங்க புரிஞ்சுக்கிறீங்க.
அவரை நீங்கள் ஒன்று தடவை டேன்னு சொன்னீங்கன்னா அவர் ரோட்டில் நின்று பத்து தடவை டேயின்பார். ஸோ நீங்கள் அதையெல்லாம் கொஞ்சம் அனுசரிச்சுக்கிட்டு, அது மட்டும் இல்லை, குடிச்சிட்டா எதை வேணாலும் பேசலாம், எவனும் ஒன்றும் கண்டுக்கிற மாட்டேன் அப்படின்னு அவங்க மனசில் பதிக்கிறதுனால நடு ரோட்டில் சலம்பல் பண்ணுறது. எவனும் எனக்கு தண்ணியை போட்டால் என்ன வேணாலும் பேசலாம், எவனும் கண்டுக்கிற மாட்டாங்களே குடிச்சிட்டு பேசுகிறேன் அப்படின்னு அந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இவங்க எடுத்துக்கிட்டு அதையே என்ன செய்யறது, திருண்டு வாயில வச்சுப்புட்டு வீம்புக்குன்னு பேசுறது. ஏன்னா குடிகாரன் இல்லை, இவன் யாரும் கண்டுக்கிற மாட்டாங்கல்ல, அதனால ஆளே இல்லாத இடத்துல இருந்து வாயில வராத கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுறது. ஸோ இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள்ல இருந்துலாம் சர்வசாதாரணமாக விடுபடுறதுக்கு என்ன அளவுக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். இன்னும் நிறையா இருக்குது. அதிகமாக உங்களால் கேட்குறதுக்கு பொறுமை இருக்காது. கமெண்ட்டில் உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச எனக்கிட்ட இருக்கிற வைத்திய புஸ்தகங்களில் உள்ள ஒரு சில மூலிகைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.